சிந்தித்த நிலையில இறைவனது விஷயங்களை அருள்களை சிந்தித்த நிலையில் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுவது நீங்கள் இரவு முழுதும் நின்று வணங்குவதை விட கல்பில்லாம என்ன எடுக்கிறோம் நினைக்காம இரவு முழுதும் நின்று வணங்குவதை விட இந்த ரெண்டு ரக்காத்து உங்களுக்கு என்னது சிறந்தது காரணம் உங்களோட கல்வி என்ன செய்து ஹுதூர் சம்பந்தப்பட்டிருக்கிறது இமாம் அப்துல்லா பின் அப்பாஸ் ரதியுல்லா ஒன்று சொல்கிறார்கள் வலாயக்கும் சூரா சூரத்துடைய கடைசி உங்களது கவனத்திலே இருக்கக்கூடாது இதே உங்கள் கவனமாக என்ன செய்யக்கூடாது இருக்கக்கூடாது ஒரு சூறாவுடைய கடைசி உங்கள் கவனமாக இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன சூரத் எப்ப முடியும் இந்த சூறா எப்ப முடியும் எப்ப கடைசி வசனம் வரும் முடிக்கிறது இது உங்கள் ஹம்மாக என்ன செய்யக்கூடாது இருக்கக்கூடாது அடுத்த சூறா எப்ப முடியும் அடுத்த சூறா எப்ப முடியும் என்று இருக்கக்கூடாது சுபகான வெள்ளிக்கிழமையில நாம எவ்வளவு காலமாக கக போதுகிறோம் எவ்வளவு காலமாக கக போதுகிறோம் இந்த கஃபை படிப்பினை பெற்று ஓதி எத்தனை பேர் எம்எல்ஏ இருப்பார்கள் எப்படிப்பட்ட சூறா தெரியுமா எவ்வளவு கருத்துக்களை உள்வாங்கிய சூறா தெரியுமா நீங்கள் பொருள் உணர்ந்து அந்த சூறாவை வாசிப்பீர்கள் என்று சொன்னால் ஓதுவீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு முறை உங்கள் இதயம் என்ன செய்யும் நிச்சயமாக அசையும் நிச்சயமாக தழும்பும் நிச்சயமாக தடுமாறும் அப்படிப்பட்ட ஒரு அழகான வசனங்களை உள்ளடக்கிய ஒரு சூறா அது ஆனா நம்மளால முடியல ஏன் இன்னைக்கு சூறாவை முடிக்கணும் நம்ம புல் கவனமா என்ன செய்ய வரைப்போம் அப்துல்லா அதாவது மசூத் ரதி அல்லா சொல்லுகின்ற மாதிரி என்ன எங்களுடைய முழு எண்ணம் என்ன சூறா முடிச்சிட்டோமா இதுதான் இருக்கும் அப்ப அவர்களுடைய சிந்தனையாக எது இருந்தது சூறா முடித்தால் பெருமை விளங்கி முடித்தால் அதுதான் உங்களை என்ன செய்யும் மறுமைக்கு நெருக்கும் இரவு முழுதும் தொழுது என்பது ஒரு பெருமை ஒரு மன சந்தோஷம் ஆனா உங்களை என்ன செய்யாது கொண்டு போய் நெருக்காது உங்களை வந்து இறைவன் பக்கம் என் மறுமை பக்கம் நெருக்காது எது உங்களை நெருக்கும் இரண்டு காத்துக்கள் இறைவனை சிந்தித்த நிலையில் நீங்கள் தொழுகிறீர்களே அதுதான் நெருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அத்தா இபுன் அபி ரபா ஒரு தாபியாய் அவரும்

எல்லா காரியங்களுமே ஆச்சரியமாக தான் என்ன செய்யும் இருக்கும் ஒரு முறை ஒரு இரவிலே வீட்டுக்கு வந்தார்கள் வந்து என்னோடு ஒருங்குகிற நேரத்தில் சொன்னார்கள் என்னை விட்டு விடுங்கள் இந்த இரவு நான் இறைவனை வணங்க போகிறேன் அப்படின்னு சொன்னார்கள் வளமையாக இரவு என்ன செய்வார்கள் தொழுவார்கள் ஆனா அன்றைய தினம் ரசூலுல்லாயி வளமைக்கு மாற்றமான நேரத்தில் என்ன செய்யறாங்க

இந்த நேரத்தில் பக்கம் இருக்கிறோம் ஒரு நாள் என்ன செய்யறாங்க நினைக்கிறார்கள் வளமையாக வணங்கக்கூடியவர்கள் அப்பதான் சொல்றாங்க பதில் சொன்னார்கள் எப்படி தெரியுமா யாரா சூழல்லா அல்லாவின் தூதரே நான் உங்களுக்கு பக்கத்திலேயே எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் அதே நேரம் நீங்கள் அல்லாஹுவை வணங்குவதையும் நான் விரும்புகிறேன் என்று சொன்னார்கள்

மடி ஹத்தா பல்ல தம் ஹிஜ்ரஹு மடி நலங்க அவ்வளவு அழுகிறார் ரசூல் சல்லா ஆயிஷா ரது அல்லா வந்து அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த இரவு ரசூல்லா இஸ்லா அலுவலம் தொழுது அழுது கொண்டே இருக்கிறார்கள் எந்த அளவுக்கு என்றால் பிலால் ரதி அல்லாஹுவர்கள் வருகின்ற அளவுக்கு பார்த்த ரசூல் சல்லா அலுவலம் அதான் சொல்ல வந்த நேரத்தில் ரசூல்லாங்க அழுகையை கண்டுவிட்டு பிலால் ரதி கிட்ட அத்தபுக்கி ஏன் அழுகிறீங்க ஒக்கது ஹஃபர் அல்லாஹுமா தக்கத்தம் தம்பிக்கு ஒமா தர் உங்களுக்கு தான் ஆரம்ப பாவம் பிந்திய பாவம் எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அல்லாஹ்வின் தூதரையே அழுகுறீர்கள் அப்படி என்று சொல்லி ரசூல் ஐய சலல்லாவுலோ சரத்தில் விடா ரதேல்லானவர்கள் கேட்டார்கள் அப்புறம் ரசூலுலாய சல்லல்லாஹ்லோ செல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள் நக்கத் உன் சிலத்தில்லையில ஆயா எனக்கு ஒரு குரான் வசனம் இன்றினே விறக்கப்பட்டது வைலுன் லிமன் கர வலம் எத்த ஃபக்கர் ரீஹா யாரெல்லாம் ஓதை சிந்திக்கவில்லையோ அவருக்கு கேடு உண்டாகட்டும் என்று சூழலாயு சல்லல்லாவுலோ செல்லம் சொன்னார்

சிந்தனை உள்ளவர்களுக்கு அத்தாட்சி உண்டு என்ற வசனம் உரைக்கப்பட்டது இதை யார் ஓதி படிப்பினை விறவில்லையோ அவர்களுக்கு கேடு உண்டாகட்டும் என்று ரசூல் லாயி சலாகுலியோ அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே சகோதர்களே சூழல்தலாயி செலல்லாகுலியோ அவர்கள் இந்த வசனத்தை சிந்திப்பதன் மூலம் எங்களுக்கு சொன்ன விஷயம் என்ன நாம் படிப்பிற்கு ரசூல் செலல்லாவுல சொல் என்ற வசனத்தை சிந்தித்தார்கள் ரிசல்ட் என்ன ஆயிஷா ரதி அல்லாஹ் ஹாவெட்டி அன்று எழும்பி இரவு வணங்கி கண்ணால கண்ணீர் வந்து அதானுடைய சுபகுடைய அதான் வரைக்கும் விழித்திருக்கிறார்கள் சுசலால செல்லம் இதுதான் ஒருவருடைய ஃபிகரா ஒருவர்ல வேலை செய்கிறது என்பதற்கான ஆதாரம் ஒரு சிந்தனை ஒருவரை அமுல்படுத்த வைக்கிறது என்பதற்கான ஆதாரம் ஒத்தனை அசைக்க வேண்டும் ஒத்தனை முற்படுத்த வேண்டும் ஒருவரை அது அசைத்து சிந்தனையை தூண்ட வேண்டும் அதுதான் அன்புள்ள சகோதரி அது எமக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா நாம் அந்த மாற்றத்தை அடைந்திருக்கிறோமா நாம் அந்த சிந்தனை அடைந்திருக்கிறோமா என்று பாருங்கள் நிறைய பேருடைய பதிலாக இல்லை என்றுதான் என்ன செய்யும் குரானை அவர்களுக்கு ஒரு இரவு வலமையை விட தொலை வைத்திருக்கிறது கண்ணால கண்ணீர் வர வைத்திருக்கிறது சல்லாஹுலே வல்லாம் அவர்கள் மனைவிக்கு முன்னால் மனைவி ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு அழுது இருக்கிறார்கள் அப்படியொரு நிலைமை ரசூ சல்லாஹுலம் அவர்களுக்கு வந்தது என்றால் எது காரணமாக இருக்கும் சிந்தனை அன்புள்ள சகோதரர்களே ஒரு மனிதன் இந்த பிரசன்ட் அதாவது கரண்ட்லி வாழ்ற வாழ்க்கையை விட்டு ஒருவனுக்கு பயணம் போக முடியும் என்றால் அது சிந்தனையால மட்டும்தான் போக முடியும் கடந்த காலத்திற்கோ எதிர்காலத்துக்கோ இந்த கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கு நீங்க அப்படி போற நேரத்துல உலக விஷயங்களுக்கு போனீர்கள் என்றால் அந்த மதிலிசை விட்டு எலும்புகிற நேரத்தில் நீங்கள் உலக ஆசையோடு எழுப்பு ஆரம்பத்தில் எப்படி வாழ்ந்தேன் என்ன மாதிரி என்ன நிலைமை முன்னேறி யோசிச்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்க மதில சட்டம் நேரத்தில் எப்படி எழும்புவீங்க தெரியுமா உங்கள் உலக உங்கள் இதய கோப்பைய முழுமையாக ஆசைகளால் நிரப்பிக்கண்டு ஒரு வெறியோடு அடுத்த சம்பாதித்தலை நோக்கி நீங்கள் எழுப்புவீர்கள் அதே மஜிலிசில் உட்கார்ந்து நேர்த்து நான் செய்த பாவங்கள் என்ன நான் செய்த தவறுகள் என்ன தௌபா செய்து விட்டேனா இன்றைக்கும் நான் மாறாமல் இருக்கிறேனா நாளை நான் மாறுவேனா நான் இப்பொழுது மரணித்தால் என்ன என்ற சிந்தனையோடு அந்த மஜிலிசை விட்டு நீங்கள் எழும்புவீர்கள் என்றால் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தோடு என்ன செய்வீர்கள் எழும்புவீர்கள் இமாம் இபுல் கைமல் ஜோசியா ரஹமஹுல்லா சொல்கிறார்கள் பசித்த ஒருவருக்கு முன்னால அவருக்கு வாசனை ஊட்டக்கூடிய அமைப்பில் கண் குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் அழகான உணவு வைக்கப்பட்டிருந்தாலும் அதுல நஞ்சிருக்கிறது என்று சொல்லப்பட்டால் அவர் சாப்பிடுவாரா சாப்பிட மாட்டார் அவர் பசி உள்ளவர் மிகவும் தேவை உள்ளவர் முன்னால இருக்குது ஆனா சாப்பிட்டா உயிராபத்தை என்ன செஞ்சிடும் வந்துவிடும் என்கின்ற அறிவு அவரிடத்தில் இருந்தது என்று சொன்னால் அவர் அந்த இடத்துக்கு என்ன செய்ய மாட்டார் போக மாட்டார் இதை போலதான் ஒரு மூமியினுடைய வாழ்க்கை என்ன செய்ய வேண்டும் இருக்க வேண்டும் தனக்கு முன்னால் இருப்பது மிக தேவையாக இருந்தாலும் இது என் மறுமை வாழ்க்கையை அழிக்குமா என்னை தூரமாக்குமா என்னை என்னை மருமையை விட்டு தூரமாக்குமா என்கின்ற அந்த சிந்தனை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே எமது சிந்தனை அல்லாஹு தாலா எமக்கு எதிராக திருப்பி அதே மாமிபுனு கைமல் ஜோசியா ரஹிமகுல்லா சொல்கிறார்கள் இவர்கள் இந்த சிந்தனையை கொண்டு இந்த உலகத்திலே தன் அறிவாற்றலை நிரூபிப்பதற்கு பாடுபட்டார்களோ அவர்களிலிருந்து அல்லாஹ் என்னத்தை வெளிப்படுத்துவான் தெரியுமா அறிவாற்றல் உள்ளவர்கள் பார்த்து சிரிக்கின்ற அம்சங்களை அல்லாஹ் பேச வைப்பான் அறிவாற்றல் உள்ளவர்கள் பார்த்து சிரிக்கின்ற அம்சங்களை அல்லாஹ் தாலும் என்ன செய்வான் பேச வைப்பான் அந்த நிலைமைக்கு நாங்கள் என்ன செய்து விடக்கூடாது போய் விடக்கூடாது இந்த சிந்தனை மூலம் நாம் அமல் செய்து ஒரு அடி இறைவனின் பக்கம் நெருங்கக்கூடிய அமைப்பிலே அல்லாஹ் தாலா சிந்தனைகளை நமக்கு ஏற்படுத்த வேண்டும் ஹாதாமா மா இன்தீ வல் இல்மு இன்தல்லாஹி வ அகுலு ஹாதா வ அஸ்தக்பிருல்லாஹி